ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் சேனல் பார்க்குறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ராத்திரி ஏழு மணி வரைக்கும் தான் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஒரு ஒரு மெசேஜாக பார்த்துட்டு நம்ம எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிடுவோம். ஏதாவது உங்களுக்கு பேமெண்ட் பண்ண முடியல, சர்வர் இஷ்யூஸ் இருக்குன்னா என்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுங்க, உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் தரேன். சரிங்களா? ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பணும். இதுலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ அந்த நம்பரில் அப்படி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு பஞ்சமி வந்துட்டு இன்றைக்கி எந்த டைமில் தொடங்கி நாளைக்கு எந்த டைம் வரை இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அனுபவபூர்வமாக அவங்க வராகி அன்னைக்கு செஞ்சு பலனடைஞ்ச ஒரு விஷயத்தை வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. சிஸ்டர், ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு, ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது, நம்மளோட சகோதரிகள் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தான் அவங்க எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரிம்மா. பையனுக்கு கேசவனுக்கு வார்டு வேலை வேணும்னு நான் கேட்டிருந்தேன். உங்களுக்கு Navamooligai க்கு பணம் கட்டினேன். ஒம்பது Navamooligai கட்டினேன். மாதிரியா இந்த வேலை, வார்டு வேலை ஐம்பத்தி ரெண்டாவது வார்டு திருச்சி பாலக்கரையில் கிடச்சிருக்கு. இந்த மாதம் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு ந உங்களுக்கும் Varahi தாய்க்கும் கோடான கோடி நன்றி.
நன்றிம்மா, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கணும், நல்ல வாழ்க்கையில் முன்னேறணுன்றக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகிக்கு நன்றிகள் சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் அன்னையோட முகம், அதாவது உண்மையை சொல்லணும்னா இது வராகியனோட ஆசீர்வாதம் இருக்க போய் தான் நம்மனாலேயே இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்க்க முடியுதுங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கும் அதே ஃபீல் தான் கிடைக்கும். ஏன்னா அத்தனை ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு இதை பார்க்கும்போது. நான் சொல்கிறத விட இப்போ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே அது புரியும். இந்த தீபம் வந்துட்டு நம்மளோட சகோதரி வீட்டில் அவங்க வச்சு வழிபட்டது. இந்த தீபத்தில் தான் வராகி அன்னையோட முகம் எப்படின்னா காது, கண்ணு ரெண்டு, அந்த முகம், வாயின்னு தனித்தனியாக அப்படியே அம்மாவோட முகம் எக்ஸாக்டாக ஒரு சைடாக திரும்பி பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து தெரிஞ்சிருக்குங்க. தத்ரூபமாக அன்னையோட முகத்தை காமிச்சு கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்கிறதுனே தெரில. பாருங்கள், இதில் இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். தலையில் ரெண்டு கொம்பு மாதிரி காதெல்லாம் வந்து அப்படியே தெரியுது. நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கும் போது அந்த முகத்தை நீங்கள் ஒரு நிமிஷம் நல்லா உத்து பாருங்கள். அப்படியே அன்னையோட முகம் வந்து இருக்குது. எனக்கு இது பார்த்தப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த சகோதரிக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அன்னையோட முகம் இவ்வளவு அழகாக வந்து தெரிஞ்சிருக்கு. பார்த்துட்டு இருக்க உங்கள் கண்களுக்கும் வராகி அன்னையை இப்படி பார்க்குறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நாங்களும் கொடுத்து வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் கிடச்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு எஸ்ன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
டைமிங்ஸ் வந்து சொல்லிடலாம். இன்றைக்கி வந்து பஞ்சமி எந்த டைமில் ஆரம்பித்து எப்போ வரைக்கும் இருக்குங்கிறது இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ஆரம்பித்து நாளைக்கு முப்பதாம் தேதி சனிக்கிழமை ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரை உங்களுக்கு பஞ்சமி டைமிங் வந்து இருக்குது. ஸோ இந்த டைமிங்கில் நீங்கள் வழிபாடு செய்கிறவங்க என்னென்ன வேண்டுதல் வைக்கணுமோ நீங்கள் தாராளமாக வைக்கலாம். டைமிங்ஸ் வந்து இதை தான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நம்மளோட சகோதரி வந்து சொன்ன அந்த விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி திருவிளக்கு வழிபாடு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கோவில் எல்லாம் வந்து அதை செய்வாங்க. எந்தெந்த டைமில் செய்வாங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு வந்து அந்த திருவிளக்கு வழிபாடுங்கிறது கண்டிப்பாக செய்வாங்க. நான் பார்த்துருக்கேன். பௌர்ணமிக்கு செய்வாங்க, அமாவாசைக்கு செய்வாங்க, ஒரு சில முக்கியமான நாட்கள்லையும் இந்த திருவிளக்கு வழிபாடு அப்படிங்கிறத செய்வாங்க. இதே திருவிளக்கு வழிபாடை நம்ம வீட்டில் வச்சு நம்ம செய்யும் போது ஒரே இதில் இங்கே ஒரே பஞ்சமியில் ஒரு சிஸ்டர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க எனக்கு. சிஸ்டர், எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து இதை நான் செஞ்சுருக்கோம், ஒரே பஞ்சமியில் வந்து எனக்கு வழி கிடச்சிது. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொல்லி திருவிளக்கு வழிபாடு செய்யுங்க வீட்டில், எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரி பண்ணிடுவாங்க வராகி அன்னை, நம்பிக்கையோடு செய்யுங்கன்னு சொல்லி அவங்க செஞ்சு அவங்களுக்கு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. இந்த திருவிளக்கு வழிபாடுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, நம்ம வீட்டில் குத்து விளக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி குத்து விளக்கு இருக்கும். அந்த குத்து விளக்கு ஒன்றே ஒன்று போதும். அதுக்கு இந்த மாதிரி அஞ்சு திரி போட்டு நம்ம வழிபாடு செய்யணும். சப்போஸ் குத்து விளக்கு இல்லாதவங்க நார்மலான அகல் விளக்கு வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாங்க. அகல் விளக்குங்கும் போது ஒரு திரி வந்து போட்டால் போதும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் உட்காந்து செய்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக கிழக்கு பக்கம் வடக்கு பக்கமாக தான் உங்கள் பூஜை அறை இருக்கும். அந்த இடத்துல ஒரு வாழை இலை போட்டு திருவிளக்குக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு வளையல், கண்ணாடி வளையல், சிவப்பு, பச்சை, மஞ்சள் இந்த மாதிரி க கலரில் கிடச்சிதுன்னா ஏதாவது ஒரு கலரில் மங்களகரமான கலரில் கண்ணாடி வளையல் ஒரு ரெண்டோ மூணோ வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, திருவிளக்கு வழிபாடுக்கு இதெல்லாம் தேவையான பொருள். அர்ச்சனை பண்ணுறதுக்கான பூக்கள், அப்புறம் குங்குமம், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய குங்குமம் இருந்தாலே போதும். இதெல்லாம் வச்சு தான் வந்துட்டு ஒரு திருவிளக்கு வழிபாடு அப்படிங்கிறத நம்ம செய்வோம். வாழை இலை போட்டு இதெல்லாம் வச்சு வந்து நம்ம செய்யணும். VarahiAmman ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோக்கு முன்னாடி செய்யுங்க. சிலை இருந்துச்சுன்னா சிலைக்கு முன்னாடி செய்யுங்க. எதுவுமே இல்லைன்னா இந்த வாழை இலை மேலேயே வராகி அன்னையை ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்ச மாதிரி மஞ்சளால் செஞ்சு வச்சு நீங்கள் அவங்களுக்கு வந்து அர்ச்சனை செஞ்சு வழிபாடு பண்ணலாங்க. இது வந்துட்டு நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்குமே சுபிக்ஷத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. ப்ளஸ் நம்ம என்ன நினச்சி கேட்குறோமோ அதை அப்படியே செஞ்சு கொடுக்குமா இந்த திருவிளக்கு வழிபாடுங்கிறது. இது வந்து நம்மளோட சகோதரி வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் அவங்களோட வீட்டில் செஞ்சு அப்படியே ஒரே பஞ்சமியில் வந்து ரிசல்ட் கிடச்சிது சிஸ்டர். அதுலேருந்து ஒரு ஒரு பஞ்சமிக்கும் நான் அந்த திருவிளக்கு வழிபாடை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் திருவிளக்கு வழிபாடு செய்யும் போது அல்லது அகல் விளக்கு வச்சு செய்கிறீங்கன்னா குங்குமம் குங்குமம் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க குங்குமமே போதும். அந்த குங்குமத்தை ஒரு தட்டில் வச்சோ அல்லது ஒரு கிண்ணத்தில் வச்சோ அர்ச்சனை செய்யறதுக்கு வந்து பயன்படுத்தணும். வராகி அன்னையோட திருநாமத்தை சொல்லி, சரிங்களா, அது ஒரு போற்றி மாதிரி வரும்.
நூற்றி எட்டு முறை அதை வச்சு நம்ம அர்ச்சனை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அந்த இது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சிம்பிளாக எளிமையாக அது சொல்லலாம். ஓம் வாராகி அன்னையே போற்றிவோம், அவ்வளவுதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மந்திரத்தை மட்டும் நூற்றி எட்டு முறை குங்குமத்தால் அர்ச்சனை செஞ்சு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதை வந்துட்டு இந்த பஞ்சமி டைமிங் முடியறக்குள்ளே மோஸ்ட்லி வந்து திருவிளக்கு வழிபாடெல்லாம் ஒன்றா காலையில் நேரம் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா மாலை நேரம் விளக்கு வைப்பீங்க இல்லையா, அந்த நேரத்தில் வந்து பண்ணுவாங்க. உங்களுக்கு பஞ்சமி டைமிங்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த டைமிங் முடியறக்குள்ளே உங்களால் எப்போ முடியுமோ இந்த வழிபாடை வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. மனசார என்ன நினச்சி கேட்டாலும் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு ஒளி விளக்கை ஏற்றி வச்சிருவாங்க நம்ம வராகி அன்னை. அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு தான் அந்த திருவிளக்கு வழிபாடுங்கிறது. வழிபாடு பண்ணாலே அவங்க வாழ்க்கையில் இருக்கிற இருள் நீங்கி வெளிச்சத்தை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட வந்து டவுட்டே கிடையாதுங்க. இந்த வழிபாடு ஒரு ஒரு பஞ்சமியில் நீங்கள் செய்யலாம், பௌர்ணமியில் நீங்கள் செய்யலாம், அமாவாசையில் செய்யலாம், சனிக்கிழமை நாள் செய்யலாம். வராகி அன்னைக்கு உகந்த எல்லா நாட்களிலுமே நீங்கள் தாராளமாக நீங்கள் செய்யலாம். திருவிளக்கு வழிபாடு செய்ய செய்ய என்ன கேட்டாலும் மின்னல் வேகத்தில் டக்கு டக்குன்னு முடியக்கூடிய சக்தி வந்துட்டு இதுக்கு இருக்குங்க. நம்மளோட சகோதரி செஞ்சு பல விஷயங்கள் அவங்களுக்கு நடந்திருக்கிறதாகவும் அதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன் சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கோவில்கள் எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க வழிபாடு பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வீட்லேயும் வச்சு நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டில் ஒருத்தர் இருக்கீங்கன்னா அந்த ஒருத்தரே வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த வழிபாடு வந்து பண்ணலாம். இல்லை நீங்கள் ரெண்டு மூணு பேர் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வராகி அம்மன் கோவிலில் போய் கூட இதை உட்காந்து நீங்கள் செய்யலாம். சரிங்களா? சில பேர் பக்கத்து வீட்டுக்காரங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கலாம் ஒன்று சேர்ந்து கோவிலில் போய் கூட அந்த திருவிளக்கு வழிபாடு வந்து நீங்கள் செய்யலாம். கோவிலில் போய் நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிற குத்து விளக்கை நீங்கள் திருப்பி கொண்டு வந்துடலாம். பழம், பூவு, வளையலெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணியிருக்கீங்கன்னா அதை வந்துட்டு நீங்கள் சாங்கியத்துக்கு வச்சு கும்பிட்டுருக்கலாம். அதை வந்து யாரோ ஒருத்தருக்கு தானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா அதை நீங்களே வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். சரிங்களா? இந்த குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த குங்குமத்தையும் வந்து திருப்பி நீங்களே கேரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. நீங்கள் எங்கேயாவது வெளியே போகும்போது முக்கியமான விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போதெல்லாம் அந்த குங்குமத்தை நெற்றியில் வச்சுட்டு போகும்போது அது வெற்றியை வந்து நமக்கு கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் பண்ணலாம். கோவிலில் போய் அகல் விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுறீங்கன்னா அந்த அகல் விளக்கை கோவிலே வச்சுட்டு வந்துருங்க. அது வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வர வேண்டாம். இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் செய்யலாம். கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் பூசாரி கிட்ட அம்மன் முன்னாடி உட்காந்து நாங்கள் திருவிளக்கு வழிபாடு பண்ணிக்கிறோம்னு சொல்லி கேட்டு ஒரு கிழக்கு பக்கமாகவோ அல்லது வழக்கு வடக்கு பக்கமாகவோ உட்காந்து நீங்கள் இந்த பொருட்கள் எல்லாம் வச்சு நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தட்லேயும் செய்யலாம். நம்மளோட வாழ்க்கைக்கு ஒளி கொடுக்கத்தான் ஒரு விஷயம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த அந்த டைமில் நமக்கு செய்யும் போது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். அதுவும் பஞ்சமினாலே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரங்க. வராகி அன்னைக்கிட்ட நம்பிக்கையோடு நீங்கள் கேட்குற எப்பேற்பட்ட நியாயமான விஷயங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதில் வந்து கொஞ்சம் கூட டவுட்டே கிடையாது. அதனால் கன்ஃபார்மாக இந்த விஷயத்தை மிஸ் பண்ணாமல் பண்ணிடுங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டு இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.